அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel Jechu's Writing. இன்றைய பதிவு காமராஜர் பாடல் வரிகள். வாங்க பார்க்கலாம். கல்விக்கண் திறந்தவரே காமராஜரே, கல்விக்கண் திறந்தவரே காமராஜரே, பள்ளிகளை திறந்தீரே அறிவை விதைக்கவே, பள்ளிகளை திறந்தீரே அறிவை விதைக்கவே. கல்விக்கண் திறந்தவரே காமராஜரே, கல்விக்கண் திறந்தவரே காமராஜரே, அறிவொளியை தந்தீரே ஏழ்மை ஒழியவே, அறிவொளியை தந்தீரே ஏழ்மை ஒழியவே. கல்விக்கண் திறந்தவரே காமராஜரே, கல்விக்கண் திறந்தவரே காமராஜரே, மதிய உணவை தந்தீரே பசியை போக்கவே, மதிய உணவை தந்தீரே பசியை போக்கவே. கல்விக்கண் திறந்தவரே காமராஜரே, கல்விக்கண் திறந்தவரே காமராஜரே, சீருடையை தந்தீரே வேற்றுமை நீக்கவே, சீருடையை தந்தீரே வேற்றுமை நீக்கவே. கல்விக்கண் திறந்தவரே காமராஜரே, கல்விக்கண் திறந்தவரே காமராஜரே, தொழிற்கல்வியும் தந்தீரே ஏற்றம் காணவே, தொழிற்கல்வியும் தந்தீரே ஏற்றம் காணவே. கல்விக்கண் திறந்தவரே காமராஜரே, பள்ளிகளை திறந்தீரே அறிவை விதைக்கவே. கல்விக்கண் திறந்தவரே காமராஜரே, அறிவொளியை தந்தீரே ஏழ்மை ஒழியவே. கல்விக்கண் திறந்தவரே காமராஜரே, மதிய உணவை தந்தீரே பசியை போக்கவே. கல்விக்கண் திறந்தவரே காமராஜரே, சீருடை தந்தீரே வேற்றுமை நீக்கவே. கல்விக்கண் திறந்தவரே காமராஜரே, தொழிற்கல்வியும் தந்தீரே ஏற்றம் காணவே. இதுவே காமராஜர் பற்றிய பாடல் வரிகளாகும். Subscribe our channel Jechu's Writing. அனைவருக்கும் நன்றி.